நாகை அருகே CPCL எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கப் பணிகளுக்கு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு இழப்பீடு கேட்டு கிராமத்தினர் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். நாகூர் அருகே பனங்குடியில் உள்ள CPCL எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கப் பணிகளுக்காக கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் கையகப்படுத்தப்பட்டது. நில உரிமையாளர்களுக்கு மறுவாழ்வு மற்றும் மேல் குடியமர்வு இழப்பீட்டுத் தொகை இதுவரை வழங்காததால் அவர்கள் கடந்த 1ஆம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அவர்களை அதிமுக முன்னாள் அமைச்சர் OS Maniyan சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். சட்டப்படியான இழப்பீட்டுத் தொகை வழங்காமல் மக்களை துன்புறுத்துவது ஜனநாயக விரோத செயல் என அவர் குற்றம் சாட்டினார்.
இது நியாயமான ஒன்று. 2013ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற நில எடுப்பு சட்டத்தில் இவர்களுக்கு மறு குடியமர்வு செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதும், அவர்களுக்கு மறுவாழ்வு நிதி வழங்கப்பட வேண்டும் என்பதும், அவர்களுக்கு தகுதியுடையவர்களுக்கு வேலை வழங்கப்பட வேண்டும் என்பதும் சட்டத்திலே கண்டிருக்கக்கூடிய சரத்துக்களில் ஒன்றாகும். ஏன் அதை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு காலதாமதிக்கிறார்கள்?
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.